உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். பேரன்பானவர்களே, நான் உங்கள் உதச்சிக்கோட்டை விஜயன். பேரன்பான உறவுகளே, பனை மரத்தை ஏன் வளர்க்க வேண்டும், பனை மரத்தை ஏன் பராமரிக்க வேண்டும், பனை மரத்தை பராமரிப்பதனால் இளைய தலைமுறைக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை உங்களுக்கு சொல்லி மகிழ்வதிலே என்னுடைய மனம் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறது. பேரன்புக்குரியவர்களே, பனைமரம் என்பது ஆகச் சிறந்த அடையாளமாக தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழருடைய தொன்று தொட்ட காலம் முதல் தற்போதைய நவீன காலம் வரை மனிதர்களுடைய தமிழர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கடந்து உணர்வுகளோடு கலந்த மரங்களிலே ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பனை மரங்களை தொடர்ச்சியாக அதிகப்படியாக நாம் வளர்த்து அதனுடைய மூலமாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய பதநீராக இருக்கலாம், பனங்கருப்பட்டியாக இருக்கலாம், பனங்கற்கண்டாக இருக்கலாம், உணவுப் பொருட்களாக இருக்கலாம். இந்த உணவுப் பொருட்களை நாம் உண்டு உணவுண்டு வாழ்வதனால் நம்முடைய உடலுடைய ஆரோக்கியம் நிச்சயமாக மேம்படுகிறது, ஆயுளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. ஆனால் தற்போதைய காலகட்டத்திலே நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வெள்ளை பாகு என்று சொல்லப்படக்கூடிய சீனியை நாம் அதிகப்படியாக அனைத்து உணவு பண்டங்களிலும் நாம் கலந்து உணவுண்டு வாழ்வதனால் நம்முடைய உடலுக்கு அடிக்கடி எது வருகிறது? சர்க்கரை நோய் வருகிறது. இந்த சர்க்கரை நோயுடைய தாக்கத்தினுடைய மூலமாக மனிதனுடைய ஆயுள் குறைகிறது, மனிதனுடைய உடல் ஆரோக்கியம் குறைகிறது. இந்த உடல் ஆரோக்கியம் குறைவதால் தொடர்ச்சியாக நாம் சென்று மருத்துவமனைக்கு செல்வதனால் மருத்துவமனையிலே நாம் சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த பணத்தையும் இழந்து நோயாளியாக மாறி நம்முடைய குடும்பம் தெருவில் வந்து நிற்கக்கூடிய அளவிற்கு அந்த நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பேரன்புக்குரியவர்களே, இந்த பனை மரத்துடைய வளர்ச்சியினால் ஏனைய விவசாயிகளுடைய வாழ்க்கை மேம்படும், விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் மேம்படுவதோடு மட்டுமல்லாமல் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறும். ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய வாழ்க்கை மேம்படும். இதோடு மட்டும் நின்று விடாது. பனைமரத்திலே ஏறி இறங்கியவர்களுக்கு தான் ஒரு காலத்தில் திருமணம் நடத்தி வைத்தார்கள். அதே காலகட்டத்தில் பனைமரத்தில் ஏறிதான் ஏனைய ஏழை விவசாயிகள் வாழ்ந்து அவருடைய தலைமுறைக்கு உணவை உறவை மட்டுமல்ல மிகச்சிறந்த உணர்வு பூர்வமான சிந்தனைகளையும் விதைத்து சென்றார்கள். இங்கே உழைத்து வாழ்ந்தால் மட்டும்தான், உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலே நாம் அடுத்த தலைமுறையை பாதுகாக்க முடியும். அப்படி பாதுகாப்பதற்கு நம்முடைய உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயற்கையை நாடி வாழ வேண்டும் என்று இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகச்சிறந்த மரங்களிலே பனை மரத்திற்கு நிச்சயம் ஒரு தனித்துவமான ஒரு இடம் உண்டு. அன்புக்குரியவர்களே, பதநீரை குடிப்பதனால் மனிதனுடைய ஆரோக்கியம் மேம்படுகிறது. பனம் கற்கண்டை பயன்படுத்தி மனிதர்களுடைய அனைத்து உணவு பண்டங்களையும் கலந்து கொள்வதனால் அவர்களுடைய சிந்தனை பூர்வமான தேநீராக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு பானமாக இருந்தாலும் அதிலே பனங்கற்கண்டை நாம் கலந்து உணவுண்டு வாழ்வதனால் நம்முடைய குரல் வளம் என்பது அதிகமாக குரலிலே இருக்கக்கூடிய அனைத்து குறைபாடுகளும் மாறி குரல் தெளிவாக மாறுகிறது. இதை கடந்து சர்க்கரை நோயிலிருந்து நம்மை பாதுகாக்க முடிகிறது. இப்படி ஏனைய நன்மைகள் இருக்கிறது பேரன்புக்குரியவர்களே. எனவே பனைமரத்தை மீண்டும் நடவு செய்வோம். பனைமரத்தினுடைய விதைகளை உலகெங்கும் விதைக்கச் செய்வோம். பனைமரத்தை மீண்டும் தமிழகத்தில் நடவு செய்து இந்த தமிழகத்தை பனைமரங்களுடைய நிழலிலே இருந்து கொண்டுதான் அன்று பாட்டனும் முப்பாட்டனும் நமக்கு வாழ்க்கை பாடத்தை சொல்லித் தந்தார்கள், தம்முடைய வரலாறுகளை சொல்லித் தந்தார்கள் என்று என்பதை இளைய தலைமுறைக்கு மீண்டும் கொண்டு சென்று பனைமரத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்வது உங்கள் பேரன்புக்குரிய உதச்சிக்கோட்டை விஜயன் உறவுகளே. என்ன உறவுகளே, நான் சொல்வது கட்டாயம் இது சரிதான் என நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்தை சரியாக இருந்தால் கருத்து பட்டியலை பதிவு செய்து என்னுடைய சமூக வலைதளத்தினுடைய கணக்கு பக்கங்களை தொடர்ச்சியாக ஆதரவு வந்து உதவுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.